ஆங்கஸ் மேடிசன் என்று ஒரு எழுத்தாளர் மிகப்பெரிய பொருளாதார நிபுணர் இங்கிலீஷ்காரன் இங்கிலாந்துக்காரன் நான் ஏன் அவர் இங்கிலாந்துக்காரர் என்பதை குறிப்பிட்டு சொன்னால் இந்தியாவிலிருந்து யாராவது இப்படி எல்லாம் பேசினா நம்ம திராவிட மாடலில் அதை சங்கின்றான் அவர் சங்கி அப்படிதான் பேசுவார்ன்றவான் இங்கிலீஷ்காரனே அப்படி பேசியிருக்கான்னு சொன்னா இவெல்லாம் இங்கிலீஷ்காரன் புத்திரர்கள் மெக்காலய புத்திரர்கள் இவங்கெல்லாம் ஓ இங்கிலீஷ்காரன் சொன்னா சரியா தான் இருக்கும் நினைப்பா அதனால ஒயிட் மேன் இஸ் தி ரைட் மேன் இவங்க கணக்குல அதனால சொல்றேன் அந்த ஆங்கஸ் மேடிசன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் வேர்ல்ட் எக்கானமி தி மில்லனியம் அப்படி தான் அந்த புத்தகத்தோட பேர் நீங்க கூகுள்ல போய் டைப் பண்ணி பாத்தீங்கன்னா கிடைக்கும் வேர்ல்டு எக்கானமி தி மில்லனியம் பெர்ஸ்பெக்டிவ் ரெண்டாயிரம் ஆண்டு கால உலக பொருளாதாரத்தை ஆய்வு செய்து பொருளாதாரத்திற்கு வரலாறு எழுதியவன் ஆங்கேஸ் மேடிசன் இருபது வருஷத்துக்கு முன்னால இப்போதான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால அந்த புத்தகம் வந்தது பொருளாதாரத்திற்கு வரலாறு அதில் சொல்லுகிறான் இரண்டாயிரம் ஆண்டுகளில் உலக வரலாற்றில் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வரை பதினேழு நூற்றாண்டு காலம் உலகத்தின் அசைக்க முடியாத பொருளாதார சக்தியாக இருந்த நாடு பாரத நாடு அப்படின்னு எழுதுறான் ஆங்கஸ் மேடிசன் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய ஜிடிபியில் முப்பத்தி மூன்று சதவிகிதம் இந்திய பங்களிப்பு இருந்தது சீனாவுக்கு இருபத்தி சதவிகிதம் பங்களிப்பு இருந்தது அப்போது இருந்த அமெரிக்காவினுடைய பங்களிப்பு ஒரு சதவிகிதம் கூட இல்லை பதினேழு நூற்றாண்டுகளாக இந்தியா அசைக்க முடியாத பொருளாதார சக்தியாக இருந்தது இதெல்லாம் நான் திராவிட மாடல் கூட்டத்தில் சொல்வதில்லை இருந்திருந்தா அப்ப நாம வாழ்ந்திருந்தா எத்தனை கமிஷன் அடிச்சிருக்கலாம் நினைப்பான் இப்ப இந்த ஜிடிபி தற்றமே முப்பத்தி மூணு பர்சன்ட் குளோபல் ஜிடிபி இருக்கும்போது நாம் மட்டும் அப்போ ஆட்சியில் இருந்தா என்ன அடி அடிச்சிருக்கலாம் அப்படின்னு அவனுக்கு நினைப்பு வரும் அதனால சொல்வதில்லை நீங்க பாருங்க இந்த நாட்டுக்கு முதல்ல போர்ச்சுகீசியர் வந்தான் டச்சுக்காரன் வந்தான் பிரெஞ்சுக்காரன் வந்தான் ஸ்பானிஷ்காரன் வந்தான் கடைசியாக இங்கிலீஷ்காரன் வந்தான் இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடிப்பதற்கென்றே கொலம்பஸ் புறப்பட்டான் மார்க்கோபாலா புறப்பட்டான் வாஸ்கோடகாமா புறப்பட்டான் கொலம்பஸுமே இந்தியாவிற்கு தான் வரணும்னு நினைச்சா அமெரிக்காவுக்கு போனா அப்படி என்ன உலகத்தின் எல்லா ஆதிக்க சக்திகளுக்கும் எல்லோருக்கும் இந்தியாவிற்கு வர வேண்டும் என்று எப்படி ஒரு ஆசை அப்படி என்ன காதல் இந்தியா மேல ஒரே காரணம் தான் அவ்வளவு செழிப்பு மிக்க தேசமாக இந்தியா இருந்ததுனால்தான் உலகத்தின் ஒவ்வொரு அயோக்கியனும் போக்கிரியும் திருடனும் கூட இந்தியாவிற்கு வர வேண்டும் என்று விரும்பி இருக்கிறான் இன்னைக்கு ஐயா நரேந்திர மோடி என்ன செய்து கொண்டிருக்கிறார் உலகத்தின் எந்த திருடனும் இந்தியா மீது கண் வைத்து கூட பார்க்க கூடாது என்பதற்கான ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருக்கு படகுகள் இந்த நாட்டினுடைய செல்வங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு இங்கிலாந்து வரை கொண்டு சென்றான் என்று வரலாற்று குறிப்பிட்டு எழுபத்தி ஐந்து கப்பல்களில் சென்றான் அப்படின்னு இருக்கு இதை மார்க்கோ போலோ எழுதி வச்சிருக்கிறான் இப்படி பல்வேறு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இருக்குது லூட்டுன்னு ஒரு வார்த்தை லூட்டுன்னா கொள்ளையடிச்சுட்டு போகிறது மொத்தமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு பேர் லூட் அந்த வார்த்தை ஆங்கில வார்த்தை கிடையாது அது இந்தி வார்த்தை இந்துஸ்தானி வார்த்தை நம்ம நாட்டு வார்த்தை ஆனால் ஆங்கில அகராதியில் இருக்குது நான் கூட மாணவர்கள்ட்ட சொல்லுவேன் தி பிரிட்டிஷ் தே லூட்டட் எவ்ரி திங் இன்க்ளூடிங் தி வேர்டு லூட் வார்த்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டான் லூட்டுன்ற வார்த்தை இந்தியாவுக்கு பொருந்தாது நமக்கு தான் பொருந்தும் தொழில் புரட்சி என்றெல்லாம் பேசுகிறோமே மெக்காலே எழுதி வச்சிருக்கிறான் விதவுட்ரியல் இந்தியாவில் இருந்து திருடப்பட்ட செல்வம் இல்லை என்றால் இங்கிலாந்தில் தொழில் புரட்சி எழுதினவே மெக்காலே உலகத்தில் நடைபெற்ற இரண்டு உலக யுத்தங்களிலும் முதல் உலக யுத்தம் இரண்டாம் உலக யுத்தம் இரண்டிலும் இந்திய ராணுவம் இல்லைன்னா இங்கிலாந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு எட்டு லட்சம் இந்திய ராணுவ வீரர்கள் இங்கிலாந்திற்காக உயிர் திறந்திருக்கிறாங்க நாலு லட்சம் இந்திய ராணுவ ராணுவ வீரர்கள் காயம் பட்டு சிகிச்சை பெற்று கடைசி வரை அதிலிருந்து திரும்ப வர முடியாமல் உயிரிழந்திருக்கிறார்கள் அதனால தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்ற ஒரு கதாநாயகன் இந்திய ஹீரோ இப்படி ராணுவ வீரர்கள் இங்கிலாந்திற்காக உயிர் திறக்கிறானே இவனை எல்லாம் ஒன்று திரட்டி அதே இங்கிலாந்துக்கு எதிராக யுத்தமிட வேண்டும் நினைத்து தேசிய ராணுவத்தை உருவாக்கினார் விடுதலை இந்தியாவின் பெருமை என்பதை மயிர்கூச்சரியும் வரலாறு கொண்டது பல பேருக்கு தெரியாது இதை சொன்னாலும் புரிந்து கொள்கிற இடத்துல இல்லை ஏனென்றால் இவையெல்லாம் பாடத்திட்டத்தில் இல்லை இன்னைக்கு தேசபக்தி என்பது பாடத்திட்டத்திற்கு வெளியிலிருந்து வரணும் அவுட் ஆஃப் சிலபஸ் தேசபக்தி என்பது அவுட் ஆஃப் சிலபஸ் கேட்டா ஈவேரா யுனெஸ்கோ விருது வாங்கினாருன்னு போய் வேண்டிய அள்ளி விட்டுருப்பான் இதுதான் திராவிட மாடல் சிலபஸ் இவங்களுக்கு அண்ணாதுரை வரலைன்னா இங்கே தமிழ் தெரியாது பெரியார் வரலைன்னா இவனுக்கு பல் தேக்கை தெரிஞ்சிருக்காது கலைஞர் வரலைன்னா இவன் கையில் கவலம் எடுத்து சாப்பிட தெரிஞ்சிருக்காது இவனுக்கு சொல்லி கொடுத்தது கோவன்கட்ட சொல்லி கொடுத்ததே இந்த திராவிட மாடல் தான்தான் இவங்களுடைய பிரச்சாரம் கோவணங்கட்ட சொல்லி கொடுத்தது திராவிட மாடல் இல்லை பட்டு வேட்டியும் பட்டுச்சட்டையும் போட்டுக்கிட்டு இருந்தவனை கோவனாண்டியா தான் திராவிட மாடல் எல்லாத்துக்கும் காரணம் நாங்க தான் பேசுறோம் இந்த நாடு இவ்வளவு தரித்திர நிலைக்கு தமிழகத்தை கொண்டு வந்ததற்கும் இந்த திராவிட மாடல் தான் காரணம் இப்படி உயரத்தில் இருந்தோம் உச்சத்தில் இருந்தோம் அந்த நிலையை பற்றி தான் பாரதி பாடுகிறான் தாழ்வுற்று பாரதியார் மகாத்மா காந்தியை பாராட்டி அவரது இந்திய வருகையை பாராட்டி ஒரு பாடல் ஒன்று எழுதுகிறான் நீங்கள் அந்த பாடலை முழுவதுமாக கேட்டால் தெரியும் காந்தியை பற்றி ரெண்டு வரி மாத்திரம் தான் இருக்கும் இந்தியாவினுடைய வேதனையை பற்றி தான் ஒரு நான்கைந்து வரிகள் இருக்கும் அந்த பாடலை பற்றித்தான் ஆரம்பிக்கும் நீ அம்மான் இந்த வையத்து நாட்டில் எல்லாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் வாழ்கனி அம்மான் என்றால் காந்தியை வாழ்த்தி பாடுகிறான் பாரதி அடுத்த வரி என்ன இந்த வையத்து நாட்டில் எல்லாம் தாழ்வூற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பால்பட்டு நின்றதாம் ஒரு பாரதம் பாருங்க எப்படியெல்லாம் ஒரு அப்ஜெக்டிவ் எவ்வளவு வேதனையான வர்ணனைகள் சொல்கிறான் பாருங்க பாரதி இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று இந்த உலகத்தில் இந்தியா மாதிரி மோசமான நாடே இல்லை என்கிற அளவிற்கு தாழ்வுற்று வறுமை மிஞ்சி எங்கு பார்த்தாலும் பசி பஞ்சம் பட்டினி வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு ஆங்கில ஆட்சி ஒரு ஏகாதிபத்தியத்தினுடைய ஆட்சி அதற்கு கீழாக நாம் அடிமைகளாக வாழக்கூடிய ஒரு சூழல் விடுதலை தவறி கட்டு பாழ்பட்டு நின்றதாம் ஒரு பாரதம் ஒரு மங்களகரமாக ஒரு கவிஞர் எதையெல்லாம் பேசக்கூடாதோ அதையெல்லாம் பேசி சென்றவன் பாரதி கடைசியா வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்க வேனு முடிக்கிறான் முதல் வரி காந்தியை பற்றி கடைசி வரி காந்தியை பற்றி இடையில் உள்ள வரிகள் எல்லாம் அப்போது பாரத நாடு அடைந்திருந்த அந்த தாழ்வை பற்றி அதில் பாரதி பயன்படுத்திய ஒரு வார்த்தை தாழ்வுற்று அப்படின்னு ஒரு வார்த்தை தாழ்வுற்றுன்னா என்ன அர்த்தம் நீ கீழே இறங்கிட்டேன்னா என்ன அர்த்தம் இவ்வளவு நாளாக நீ மேலே இருந்தா என்று அர்த்தம் இப்போ பாரதி ரொம்ப கவனமாக பயன்படுத்திய வார்த்தை தாழ்வுற்று தாழ்வுற்றுன்னு பாரதி பொருள் தெரியாமல் பயன்படுத்துவானா அப்ப அப்போ உயர்வாக இந்த பாரத தேசம் இருந்ததா என்றால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வரலாறு எழுதப்படாத காலத்திலிருந்து மனித இனம் தோன்றிய காலத்திலிருந்து இந்திய எல்லைகள் வகுக்கப்படாத காலத்திலிருந்து இந்த பாரதம் உயர்வான நிலையில் இருந்தது என்பதுதான் நமது லட்சம் அதுதான் இந்த தர்மத்தினுடைய சிறப்பு இந்த ஆன்மீகத்தினுடைய சிறப்பு எனக்கு முன்னால பேசிய சில பேர் இங்கே குறிப்பிட்டார்கள் கும்பகோணம் கோவில் நகரம் என்று குறிப்பிட்டார்கள் கும்பகோணம் கோவில் நகரமாக இருப்பது இந்து மதம் இந்து தர்மம் இந்த கோவில்களை கொண்டாடுகிற கூட்டம் கும்பகோணத்தில் இருக்க வேண்டும் என்பது இந்துத்துவம் கோவில்கள் இருப்பது எவ்வளவு முக்கியமோ அந்த கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சியும் இந்து இயக்கங்களும் இந்துத்துவம் பேசி இந்த தேசத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த கால்டுவல் புத்திரர்கள் இல்ல கால்டுவல் ஜியு போக்குடைய ஹைபிரிட்ஸ் அவர்களிடையே இந்த பிரச்சாரத்தை நாம் முறியடித்தாக வேண்டும் ஏனென்றால் நம்ம தமிழை சைவத்தை நம்முடைய வாழ்க்கை முறையை எவ்வளவு தூரம் திரித்து சொல்கிறதுங்கிறது வெட்கமே இல்லாமல் எப்படி கால்டுவல் வந்து தொல்காப்பியர் ஒன்பதாவது நூற்றாண்டுங்கிறாரோ ஜி போப் என்ன சொல்கிறார் வள்ளுவரே கிறிஸ்தவரான் அதில் திருக்குறளில் என்னென்னவெல்லாம் வருது சிவன்லேருந்து பிரம்மாலேருந்து மகாலட்சுமிலேருந்து மூதேவிலேருந்து ஊழ்வினை ஏன்னா எந்த மதத்தில் வந்து ஊழ் பற்றி பேசியிருக்கு நீங்கள் திருக்குறள்ங்கிறது இட் இஸ் அப்ரிஜ்மெண்ட் ஆஃப் ஹிந்து சாஸ்த்ராஸ் நீங்கள் பார்த்தா நீங்கள் இப்போ சமீப காலத்தில் அதை சர்ச்சையாக்கியது வைரமுத்து கவி பேரரசு கட்டிப்பொடி கண்ணாளா கண்டபடி கட்டிப்புடிடான்னா கவி பேரரசாயிரு ஆமாம் இவங்க என்ன தத்துவம் கொடுத்துருக்காங்க இந்த ஹிந்து மதம் தமிழுக்கு என்னவெல்லாம் கொடுத்தது தேவாரம் திருவாசகம் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் திருக்குறள் கம்பராமாயணம் இதெல்லாம் ஆனால் இவங்க என்ன கொடுத்தாங்க வேலைக்காரி ஓடிப்போனவள் பிரியாணி ஒரு இரவு போலீஸ்காரன் மகள் இதெல்லாம் உள்ளபடி அவர் சொன்னது மாதிரியா வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறத படிக்க முடியுமா அந்த புஸ்தகத்தை வீட்டு லைப்ரரியில் வச்சுக்க முடியாது நானே பூட்டி போட்டு வச்சுருக்கேன் நான் எல்லா இவங்க திராவிட இயக்கங்களுடைய புஸ்தகமும் ஏன்னா அதெல்லாம் படித்ததுனால தான் நம்ம பேசுகிறோம் உடனே சர்ச்சையாகிடுறது ஆகவே நாம் அவர் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு அவர் தான் சென்ட் தாமஸை பார்த்தாராம் அவர் வாக்கிங் போகிறத வள்ளுவரும் வாக்கிங் போனாரான் எழுதியிருக்கார் ஜிவி போப் ஜிஇ போப்பை நாம் முதல் படிக்கணும் கால்டுவெல்லும் ஜிஇ போப்பும் எவ்வளோ பெரிய தி ஃப்ராட்ஸ் டு தி கோர் அப்படிங்கிறதுக்கு நாம் அவர்களை முதல் படிக்கணும் அவர் சொல்கிறார் திருக்குறள் பற்றி திருவள்ளுவர் சென்ட் ஜான்ஸ் சென்ட் தாமஸ் வாக்கிங் போகிறத இவரும் அவரோட காலகட்டம் சொல்கிறாங்க ஏழாவது நூற்றாண்டு ஆனால் திருவள்ளுவர் திருக்குறளை அரங்கேற்றியது எப்போ உக் அதாவது சங்க காலம் கடை தமிழ்ச் சங்க காலத்தில் மதுரையில் பெருவழுதி பாண்டியன் மன்னனாக இருக்கும் பொழுது திருக்குறளானது அரங்கேற்றப்படுகிறது சங்க காலங்கிறது எது சிலப்பதிகார காலத்துக்கு முந்தையது ஆகவே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம ஸ்கூல் படிக்கிறத கூட ஈராயிரம் ஆண்டுக்கு முன்பு பிறந்த தெய்வப்புலவர் திருவள்ளுவனார்னு தான் நமக்கு தமிழ் பாடமே சொல்லி கொடுத்துருக்கு ஆனால் அவரை கொண்டு வந்து சென்ட் தாமஸோட ஜாயிண்ட் பண்ணி வாக்கிங் போனார் வாக்கிங் போகிறத கிறிஸ்துவை பற்றி அவர் சொன்னார் ரெண்டு பேரும் இன்ட்ராக்ட் பண்ணாங்க அதனால வள்ளுவர் வந்து கிறிஸ்டினாக மாறிட்டார் அதனால் திருக்குறளே கிறிஸ்தவன் சோஷியல் மீடியாவில் ஒரு லேடி பேசுகிறாங்க இல்லையா ஆனால் திருவள்ளுவர் நீங்கள் வைரமுத்து என்ன சொல்கிறாரு வள்ளுவரை பற்றி எழுதும் பொழுது ஆண்டாளை பற்றி சொன்னது கடைசியாக இருக்கட்டும் என்று தான் நாம் அதாவது பாகிஸ்தான் எல்லை தாண்டி நம்ம பல தரம் கிராஸ் பார்டர் டெரரிசத்தில் ஈடுபடுது ஆனால் ஒரு தரமாவது இந்திய அரசாங்கம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு பண்ணணுமா வேண்டாமா அதனால் வைரமுத்து எழுதிய பதிமூன்று பொய்யுரைகள் கட்டுரைகள் அதில் பதிமூணாவது ஆண்டாளை பற்றி எழுதினது அதனால் இருக்கட்டும்னு ஒரே ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அது ஆனால் வள்ளுவர் பற்றி சொல்லும்பொழுது திருவள்ளுவ வைரமுத்து என்ன சொல்கிறாரு வள்ளுவர் தமிழர் சனாதன இந்து தர்மத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை அதனால் சனாதன இந்து தர்மவாதிகள் நான்கு விதமான மனித குல குறிக்கோள்கள் சதுர்வித புருஷார்த்தம் தர்மார்த்த காம மோட்சம் என்று சனாதன இந்துவாதிகள் சொல்லுவார்கள் வள்ளுவர் மோட்சத்தை ஏற்கவில்லை அறத்துப்பால் பொருள்பால் காமத்துப்பாலோடு நிறுத்தி கொண்டார்னு முதல் அதிகாரத்தில் பத்தாவது குரலே என்ன சொல்லுது பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராங்க மோக்ஷம் அங்கேயே வந்துருக்கே அதாவது இவர்கள் தமிழ் அறியாம பேசல இவரே இந்தியானா யூனிவர்சிட்டியா மாற நினைக்கிறார் இன்னைக்கு பல பொய்களை எழுதி வைத்து விடுவோம் நாளைக்கு எதிர்காலத்திலே இது பற்றி முழுமையாக தெரியாதவள்னா கால்டுவெல்ல பற்றி நாம் சரியா படிக்காதனால அவர் ஒரு பெரிய தேசிய குறிக்கோளோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தொடர்ந்து இருக்கின்ற ஒரு சமுதாயத்தை நாடார் சமுதாயத்தை இவர்கள் இலங்கையிலிருந்து வந்தவர்கள் சோம்பேறிகள் நேர்மை இல்லாதவர்கள் எத்தனை வசவு உண்டோ அத்தனை வசவும் சொல்லியிருக்கார் அந்த கால்டுவெல்லுக்கு மணி மண்டபம் கட்டலாமா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒற்றை ஆளாக அது எழுத்தவன் நான் மணி மண்டபம் கட்டுவது தமிழ் சமுதாயத்திற்கு எதிரான செயல் இது நம்ம தமிழ் சமுதாயத்தை அவமானப்படுத்தும் செயல் செய்யக்கூடாதுன்னு பேசினேன் நான் ஆகவே இந்த மாதிரியாக அந்நிய மதமாற்றும் தீய சக்திகள் இந்து சமுதாயத்திலே பிளவினை ஏற்படுத்தி நம்முடைய முன்னோர்களிடமிருந்து நம்மை பிரித்து விட வேண்டும் ஏன்னா எந்த ஒரு சமுதாயத்திற்கு தன்னுடைய பாரம்பரியம் பண்பாடு கலாச்சாரம் முன்னோர்கள் பற்றிய பெருமை இருக்கிறதோ அந்த சமுதாயத்தை மதம் மாற்ற முடியாது அதனால தான் உலகம் முழுவதும் அமெரிக்காவில் கிறிஸ்தவ மதத்தை பூத்துறதுக்காக மில்லியன்ஸ் ஆஃப் ரெட் இண்டியன்ஸ் வேர் புச்சர்டு இது சரித்திர உண்மையா இல்லையா கோடிக்கணக்கான மக்களை கொன்றுதானே அமெரிக்காவில் கிறிஸ்தவ மதம் பரப்பப்பட்டது அமைதியா அன்பு மதமா யோசித்துப் பார்க்க வேண்டும் சென்னை கம்பன் விழாவில் இந்துக்களின் தெய்வமான ராமரை குற்றவாளி என்றும் புத்தி சுவாதீனமில்லாதவர் என்றும் பைரமுத்து பேசிய பேச்சுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இவருக்கு கம்பன் விருது வழங்குவதை ஏற்கனவே கழிசடைக்கு கம்பன் விருதா என எதிர்ப்பு தெரிவித்திருந்தேன் ராமர் சோழ மாமன்னர்களின் முன்னோர் என சோழர் கால செப்பேடுகள் குறிப்பிடுகிறது ராமனை விமர்சித்த வைரமுத்து தமிழர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் இவ்வாறு பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான அஸ்வத்தாமன் தன்னுடைய எதிர்ப்பை ட்விட்டரில் தெரிவித்துள்ளார்